ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஸ்டிக்கர் வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். ஸ்டிக்கர் வீடியோ போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ வேலைக்கு வேறு ஜாயின் பண்ண கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து சரியாக எடுக்க முடியல. இருந்தாலும் வந்து எடுத்து போட்டுருக்குறேன். ஆனால் வந்து ஸ்டிக்கர் வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்குன்னு என் மைண்டுக்கு தோணுச்சு. எந்த மாதிரி வீடியோ போட்டால் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் வந்து நான் வந்து கிச்சடி சாப்பிட்டேன். கிச்சடி ஒரு காஃபி தாங்க சாப்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு தோசை ஒன்று ஆஃப் ஆயில் ஒன்று சாப்பிட்டேன். ஆனால் நல்லா இருந்தது. அதுக்கு இந்த கடைக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா காசு தான் ஃப்ரெண்ட்ஸு. அங்கே வந்து ரெ ரெண்டு தோசை ஒரு ஆஃப் ஆயில் சாப்பிட்டேன். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அறுபது ரூபா என்னமோ வாங்கினாங்க. இங்கே வந்து வெறும் கிச்சடி ஒரு காஃபி தான் குடித்தேன். நூற்றி இருபத்தொம்போது ரூபா என்னமோ வாங்கினாங்க. ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மெயினில் இருக்கிறங்காட்டி அந்த மாதிரி ரேட்டு, அது கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறங்காட்டி அந்த மாதிரி ரேட்டு. ஆனால் எது நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது இதுதான் பிடிச்சது. அதனால தான் வந்து சின்ன ஒரு இது. இங்கே பாருங்க, இந்த தம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கயிறை கட்டிட்டு சுற்றி விளாண்டுருக்குறானுங்க. கழுத்தில் இது சொல்லிட்டு நான் அந்த பையன் கேட்டேன். இங்கே பார்த்தீங்களா கிராஸ் ஆகுது பாருங்க. இது எதுக்கு தம்பி இழுத்து விளாட்றீங்க?
ஒன்றும் இல்லை, விளாடுறது.
ஆ விளாட்ருக்கா? கழுத்துல இது ஏதோ மோதிச்சுன்னா
இங்க அப்படியே மேலே ஏற்றி விட்டு.
மேலையா? பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். யூடியூப் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு மேலே கரெக்டாக வரும்னு பார்க்குறேன் நான். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறது எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்டு. நல்லா ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. நல்லா ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பர்சனல் வேலையெல்லாம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இடையில எல்லாம் வேலைக்கு போயிட்டு நல்லா பர்சனல் வேலையெல்லாம் அப்போ தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay friends.